தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைக்கி முதலமைச்சர் வந்து அனைத்து ரேஷன் கடையில் உள்ள குடும்ப அட்டைகள் எல்லாத்துக்குமே 3000 ரூபா கொடுத்தோன்னே இன்றைக்கி சங்கி கூட்டங்கள் வந்து கதறுது, ஐயோ என்ன 3000 கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு. இன்னும் இப்போ தேர்தல் வந்ததுனால 3000 கொடுத்துருக்காங்க. அவர் முத முத வந்தோடனேயே, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனேயே கொரோனாக்கு எடப்பாடியை வந்து 4000 கொடுக்க சொன்னார். ஏன்னா 2-3 மாதம் உங்களுக்கே தெரியும், எல்லோரும் வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து 1000 ஆயிரமாக 2000 தான் கொடுத்தாப்புல மொத்தமே. அந்த வந்துட்டு நான் வந்தோடனே அந்த மீதி 2000 நான் தாரேன், 4000 கொடுக்க சொல்லி கொடுக்கல இல்லை அப்படின்னாரு. வந்தோடனேயே அவர் முத கொடுத்தது எல்லாத்துக்குமே தெரியும் 2000 ரூபா. இன்றைக்கி ஓட்டுக்காண்டி கொடுத்தாருன்னா ஜெயிச்சோன்னே எதுக்கு கொடுத்தாரு? அதான் ஓட்டு வாங்கி 5 வருஷத்துக்கு அவர் தானே முதலமைச்சர். அவர் ஓட்டுக்கானவர் இல்லை, இந்த நாட்டுக்கானவர், தமிழக மக்களுக்கானவர். அதனால தான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறார். ஏன்னா இன்றைக்கி உள்ள நிதி நெருக்கடி எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் அப்படின்றக்காண்டி தான் அனைத்துக்கும் அங்கே வாங்குறவங்களை பாருங்கள். நிறைய பேர் எதுக்கு பொங்கல் கொடுக்குறாங்க? உங்களுக்கு என்னடா கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு 3000 ரூபா பெருசு இல்லை. எத்தனை அம்மா, ஒரு வயசான அம்மாலாம் பேசுகிறாங்க, எனக்கு இந்த மையம் இந்த பொங்கலுக்கு எனக்கு 3000 கொடுத்து ரொம்ப அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் புகைப்படங்கள்லாம் அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா முதலமைச்சர் இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடச்சிருக்காரு, மாற்று கட்சிக்காரவங்க. இதை நீங்கள் சொல்கிறீங்களே, இதே சங்கி கூட்டத்தில் தற்கொலை கூட்டத்துக்கு இல்லை இருக்க எடப்பாடி அடிமை கூட்டத்தில் இருக்க கட்சிக்காரவங்களும் என்ன வர திமுக கட்சிக்காரர்களுக்கு கொடுத்துருக்காரு? பொதுவான எல்லாத்துக்கும் தானே. நீங்கள் சொல்லி பார்ப்போம், அதிமுக காரன் போய் வாங்காதீங்க, சங்கி கூட்டம் போய் வாங்காதீங்க, தற்கொலை கூட்டங்கள் வாங்காதீங்கன்னு சொல்லி பாருங்கள், உங்களை வாயிலே விளக்கமாத்த வச்சு அடிப்பாங்க. ஏன்டா அந்த நல்ல மனுஷன் இன்றைக்கி எங்கள் பிள்ளை மாதிரி எங்கள் நின்று செய்கிற கொடுக்குறாப்புல, அதை வந்து நீங்கள் தடுக்கிறீங்களா, கொடுக்கணும் வேறு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அதை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேறாங்க. அதை கொடுக்குறாங்கன்னா தேர்தலுக்காண்டி கொடுக்குறாங்க. அப்போ தேர்தலுக்காண்டி வந்தவொடனே இது கொடுத்தாரு, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? அதனால் முதலமைச்சர் வந்து பார்த்து பார்த்து செய்கிறார். எல்லாருக்கும் மகிழ்ச்சியோடு இந்த பொங்கல் ஆண்டை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. வேங்கை பிரபாகரன், சிவகங்கை. வரலாறு படைப்போம். 2026 நம்ம திருப்பி நம்ம தான் வரப்போகிறோம். மக்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.